அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ருதஞ்சய் நாராயணன், விழுப்புரம் மாவட்டத்தின் கூடுதல் ஆட்சியர். வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு முயற்சிகள் மாவட்ட நிர்வாகம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்கா, நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து இளம் வாக்காளர்கள், முதல் முறையாக வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கக்கூடிய இருக்கும் இளைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நகர்ப்புறத்தில் வாழக்கூடிய அனைத்து வாக்காளர் பெருமக்கள், முதியோர்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நம்மளுடைய எலெக்ஷன்ஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அதில் உங்களை எல்லாருமே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக உங்களுடைய ஓட் அளிக்கிறதுக்கு நீங்கள் வருவீங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக வாங்க, நூறை நோக்கி விழுப்புரத்தை நம்ம கொண்டு சேர்க்கலாம். இது நம்மளுடைய ஜனநாயக உரிமை மட்டும் இல்லை, ஒரு கடமையாக நினைத்து அனைவரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ஓட் கண்டிப்பாக இருக்கு.